நம் பூமிக்கு எத்தனை சந்திரன்கள் உள்ளன என்று கேட்டால் ஒரே ஒரு சந்திரன்தான் என்று நீங்கள் உடனே பதிலளிப்பீர்கள். ஆனால் பூமிக்கு எப்போதும் ஏழு சந்திரன்கள் உள்ளன. சிறுகோள்கள் மோதி பிறக்கும் நிலவு குழந்தைகள் தான் அவை. சுமார் நான்கு புள்ளி ஐந்து பில்லியன் ஆண்டுகளுக்கு முன்பு ஜியா எனப்படும் செவ்வாய் கிரகம் அளவிலான ஒரு புரோட்டோ பிளானட் பூமியை மோதியதாலேயே சந்திரன் உருவானதாக அறிவியல் சமூகம் கருதுகிறது. அந்த மோதலால் ஏற்பட்ட பாறை துண்டுகள் விண்வெளியில் சிதறி ஒன்றிணைந்த நிலவாக உருவாகின. இது நம் சூரிய குடும்பத்தில் ஐந்தாவது பெரிய துணைக்கோள் மற்றும் பூமியின் விட்டத்தில் சுமார் கால் பங்கு அளவு கொண்டது. ஆனால் பூமிக்கு எப்போதும் ஏழு சந்திரன்கள் உள்ளன என்ற கூற்று எங்கிருந்து வந்தது? இங்குதான் தற்காலிக துணைக்கோள்கள் மற்றும் குவாசி துணைக்கோள்கள் என்ற சுவாரஸ்யமான கருத்துக்கள் வருகின்றன. விஞ்ஞானிகள் நம் பூமிக்கு அவ்வப்போது மினி மூன்கள் எனப்படும் தற்காலிக இயற்கை துணைக்கோள்கள் கிடைப்பதாக கண்டறிந்துள்ளனர். நம்முடைய சொந்த சந்திரனின் பகுதிகளாக இருக்கலாம் என்று நம்பப்படுகிறது. இவை தற்காலிகமாக பூமியின் ஈர்ப்பு விசையால் ஈர்க்கப்பட்டு சில மாதங்கள் அல்லது சில வருடங்கள் பூமியை சுற்றி வருகின்றன. அதன் பிறகு அவை மீண்டும் விண்வெளியில் தப்பித்து விடுகின்றன அல்லது பூமியின் வளிமண்டலத்தில் எரிந்து விடுகின்றன. விஞ்ஞானிகளின் கணக்கீடுகளின்படி ஒரு மீட்டர் விட்டம் கொண்ட சுமார் ஆறு புள்ளி ஐந்து மினிமூன்கள் எப்போதும் பூமி சந்திரன் அமைப்பில் தற்காலிகமாக சுழன்று கொண்டிருக்கலாம் என்று கூறப்படுகிறது.